அதாவது எனுமரேஷன் ஃபார்மை நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்குறோம். ஒவ்வொரு வாக்காளர் வீட்லையும் சேர்த்துருக்குறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் கிட்ட சேர்த்துருக்கோம் கொண்டு போய். அதில் யார் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்காதுன்னா, ஒன்று பெர்மனெண்ட்டாக ஷிஃப்ட் ஆயிருப்பாங்கன்னு முன்னாடியே தெரியும், முன்கூட்டியே தெரியும், சேர்ந்துருக்க மாட்டாங்க. இறந்து போயின வாக்காளர் வீடு சேர்ந்து போயிருக்காது. இந்த தொண்ணூத்தொரு பர்சன்ட் வீடுகளுக்கு வாக்காளர் பதிவு கொண்டு போய் சேர்த்துருக்குறோம். அவங்க எல்லாருமே வாக்காளர் ப- விண்ணப்ப படிவத்தை திரும்ப சேர்க்க வேண்டியது அவங்க கடமை. அப்படி சேர்க்க தவறிய பட்சத்தில் அவங்களுடைய நே அவங்களோட பெயர் டிசம்பர் ஒன்பது வர வேண்டிய வாக்காளர் வரைவு பட்டியலில் வராது.
பத்து லட்சத்தி இருபத்தோராயிரம் வாக்காளர்கள், ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்காளர்களுக்கு தான் நம்ம படிவம் கொடுத்துருக்கோம். அப்ப என்ன அர்த்தம்?
படிவம் கொடுத்துருக்கோம்.
நாற்பத்தி எட்டாயிரம் வாக்காளர்கள் இல்லைன்னு அர்த்தமா?
நாற்பத்தெட்டு வாக்க வாக்காளர்களை நம்ம ஃபீல்டில் கொண்டு போய் சேர்க்கிறப்போ அவங்க அந்த இடத்துல இருந்து பெர்மனண்டா ஷிஃப்ட் ஆயிருக்கலாம், ஒரு பாசிபிலிட்டி. டெட் ஓட்டர்ஸ்ன்றது முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அந்த அந்த ஏரியாவோட பூத் லெவல் ஆஃபீஸருக்கு அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரோடையும் கிட்டத்தட்ட ஃபெமிலியரா இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ யார் டெட் ஓட்டரோ அவங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ ஒருத்தர் ஃபேமிலிக்கு போறாங்க, இங்க வந்து ஒரு தாத்தா ஒருத்தர் இருந்திருக்கலாம், அவர் இப்போ இல்லாம இருக்கலாம், மற மறந்து போயிருக்கலாம். அப்படிங்கிறப்போ அவரோட விண்ணப்ப படிவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப ஓட்டர்ஸ் கம்மியா இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாம்ல?
ஆஹ் இப்- இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் ஸ்டேஜ் முடிஞ்ச பிறகு நீங்க ஃபைனல் லிஸ்ட் போடுற டைம்ல அந்த கன்க்ளூஷனுக்கு வரலாம். நம்ம பிப்ரவரி செவன்த் தான் நம்ம ஃபைனல் லிஸ்ட் போட போறோம். ஏன்னா ஒரு ஒரு சில பேர் ஜென்யூனாவே மிஸ் அவுட் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நேம் வந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் டைம்ல சேர்க்க வேண்டிய பாசிபிலிட்டி இருக்கு ஒன்று. ரெண்டாவது, நம்ம இன்னும் விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்து முடிச்சிட்டோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போவும் இந்த கலெக்ஷன் ஸ்டேஜ்லயும் ஒரு சில பேர் வந்து வெளியூர் போயிருக்கலாம், வந்து கிளைம் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஃபார்ம் கொடுக்கலாம். அஹ் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஸ்டார்டிங்ல நவம்பர் நாலு ஆரம்பிச்சப்போ ஆல்மோஸ்ட் ஒரு மூணு நாள்ல வந்து எயிட்டி பர்சன்ட் வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆகுது டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு zero point one percent zero point two பர்சன்டாக இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம தொண்ணூத்தாறு சதவீதம் கிட்ட இருக்கோம். இது வந்து தொண்ணூத்தி ஏழா போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா இன்னும் பத்து நாள் இருக்கு. பத்து நாள்ல நம்ம வந்து கேம்ப் பண்ண போறோம். ஒவ்வொரு வீடா வந்து பிஎல்ஓ ஸ்டில் கவர் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு. அதனால அந்த அந்த சதவீதம் ஏறுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால அது நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து கொஞ்சம் ப்ரீமெச்சூர். ஆனா இதை வந்து பிப்ரவரி செவன்த்துக்கு அப்புறம் நீங்க கன்க்ளூசிவா ஒரு முடிவுக்கு வரலாம்.
அடுத்து ஏதாவது சிறப்பு முகாம் ஏதாவது?
பர்சன்டேஜ் கொடுத்துருக்கோம் சார். ஃபார்ம் வந்து தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கோம். ரிசீவ் எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து?
ரிசீவ்ட் is அதுதான் கலெக்ஷன். என்னன்னா collection is one thing. Form நம்ம தொண்ணூத்தாறு பர்சன்ட் கொடுத்துருக்கோம், திரும்ப கலெக்ட் பண்றோம், திரும்ப டிஜிட்டைஸ் பண்றோம். இந்த டிஜிட்டைஸ் பண்ற டீடைல்ஸ் தான் வந்து ஈஸியாக நெட்ல அப்டேட்டடா இருக்கும். கலெக்ஷன் அதான் டிஜிட்டைசேஷன் வந்து almost reach fifty eight point five percent fifty eight point five percent but collection அதோட அதிகமா இருக்கும். ஏன்னா it takes time to digitise.
அடுத்த முகாம் இருக்காது.
இந்த
பத்து நாளுக்குள்ள அது நைன் கவர் பண்ணிடுவோம்.
ஆமா, சும்மா கவர் பண்ணிடலாம் கவர் பண்ணிடலாம். இதுல ஒரு விஷயம், இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்றேன். ஆம், இந்த நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் கொடுத்தோம் இல்லையா, கிட்டத்தட்ட ninety five point six one percent எக்ஸாக்டாக சொல்லலாம். அதுல இவங்க அன்கலெக்டபிள்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அதாவது கொடுத்ததுல திரும்ப வாங்க முடியாம, அதுல அகைன் டெட் ஒரு காரணம். டெட் ஓட்டர்ஸ் வந்து zero point eight one percent இருக்காங்க. ஆப்சென்ட், அந்த இடத்துல இருந்து absent zero point zero eight percent, அதாவது எண்ணூத்தி அறுபத்தேழு கேஸ். பர்மனன்ட்லி ஷிஃப்டட் அப்படின்னு ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ். இதெல்லாம் புட் டுகெதர் ஒரு கிட்டத்தட்ட one point five percent of the enumeration forms are uncollectible so far. As we progress, the number may slightly go up.